ஒரு ஆபாசமான ட்ரெஸ் போட்டு குத்தாட்டம் போடுறது, இது ஆபாசம்னு தெரிஞ்சே ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு டான்ஸ் ஆடுறது அப்படிங்கிறது நிறையா லேடிஸ் பண்ணுறாங்க. அதில் ஒரு லேடி ஒருத்தவங்க பயங்கரமாக வீடியோ போட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் என்னாச்சு அப்படின்னா, அவங்க அந்த லேடியோடைய பொண்ணு வந்து காலேஜில் படிச்சுட்ருக்காங்க. அவங்க காலேஜ்லேருந்து வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, உங்கள் பொண்ணு வந்து எப்போ பார்த்தாலும் மொபைல் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கா, ஒரே டயத்தில் 3 பேரை லவ் பண்ணுறாங்கிற மாதிரி நாங்கள் கேள்விப்பட்டோம், நிறையா ஒழுங்கீனமான விஷயங்கள் நிறையா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காலேஜ்லேருந்து வந்து அந்த பொண்ணை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அப்போ அந்த தாய் வந்து கேட்குறா, எப்படி உன்னால் இப்படி நடந்துக்க முடியுது, உனக்கு தப்பாக தெரியலையா அப்படின்னு சொல்லி அந்த தாய் திட்டிகிட்டு இருக்காங்க. அப்போ அந்த பொண்ணு வந்து அந்த அம்மாட்ட சொல்லுது, உன்னுடைய வயசுக்கே இது தேவைப்படும் போது என்னுடைய வயசுக்கு இது தேவைப்படாதா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. இது அந்த தாய்க்கு பயங்கரமாக வலிச்சிருக்கு. ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, குழந்தைங்க வச்சுருக்க எல்லா தாய் தந்தைக்கும் இது வந்து கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது நம்ம குழந்தைங்கன்னு வந்ததுக்கு அப்புறமும் இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரியான வார்த்தைகளை நம்ம கேட்க வேண்டிய டைம் வரும். இந்த வார்த்தைகள் நம்ம கேட்காத அளவுக்கு நம்ம நடந்துக்கிட்டால் தான் நம்ம குழந்தைங்களும் ஒழுக்கமாக வளரும்.